வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2018. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் மூன்றாவது வினாவாக வந்த இடை காணுதல் மற்றும் அது இந்த பிரயோகம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்புகளையும் தெளிவாகவும் விளக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை என்னிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். சின்ன சின்ன டவுட்டாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணத்தான் வேணும், இது வகுப்பில் போட்டு தான் கதைக்கணும் அப்படின்ற கொஞ்சம் பெரிய சந்தேகங்களாக இருந்தால் அதை சூம் மூலமான கணித வகுப்பில் வகுப்பு நேரத்துக்கு பிறகு இல்லை வகுப்பு நேரத்துக்கு முன்னுக்கு போட்டு நான் அதை வந்து கலந்துரையாடுவேன். இதனால் உங்களை மாதிரி இருக்கிற வேறு மாணவர்களுக்கும் அந்த சந்தேகம் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய கலந்துரையாடல் மூலமான சூம் மூலமான வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புகின்ற தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோடு கணிதம் கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே நேரம் எனக்கான ஒரு வருமானமும் அந்த சூம் மூலமான கணித வகுப்பின் மூலம் தான் கிடைக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 3. மரக்கறி சேகரிப்பு நிலையம் ஒன்றுக்கு மாதம் ஒன்றில் 3 விவசாயிகளினால் கொண்டு வரப்பட்ட ஒவ்வொன்றும் 250 கிராம் நிறையுடைய பயிற்றங்கட்டு பற்றிய விதத்தை பின்வரும் மீடரன் அட்டவணை காட்டுகின்றது. இந்த மீடரன் அட்டவணையில் என்ன இருக்குண்டா, 3 விவசாயிகள் கொண்டு வந்த பயிற்றங்கட்டுகள் இந்த எண்ணிக்கை, 3 விவசாயிகளும் மொத்தமாக கொண்டு வந்த பயிற்றங்கட்டுகள் இந்த எண்ணிக்கை. மிக குறைந்த அளவு பயிற்றங்கண்டு கொண்டு வந்த நாளாக இருந்தால் அது இந்த ஒரு நாளாக தான் இருக்கணும். அந்த நாள் இந்த குறித்த வகுப்பு அப்போ 30 விட குறைவான பயிற்றங்கண்டுகள் கொண்டு வந்த எந்த ஒரு நாளும் இல்லை. அதே மாதிரி 50 விட கூடுதலான பயிற்றங்கண்டுகள் கொண்டு வந்த நாள்களும் இல்லை. ஸோ மற்றபடி நாங்கள் எங்களோட மொத்த தரவுகளும் இந்த அளவுக்குள்ளே தான் அடங்குது. அது தொடர்பான தரவு 30 நாட்கள்னு நினைக்கிறேன். மாதம் ஒன்றில் சொன்னது ஒரு கூட்டி பார்ப்போம். மாதம் 30 நாள் வருது, ஒன்று 8 18 26 30 நாள். ஸோ 30 நாள் தொடர்பான தரவு. நாளொன்றில் கொண்டு வரப்பட்ட பயிற்றங்கட்டுக்களின் இடை எண்ணிக்கையை கிட்டிய முழு எண்ணில் காண்க. கட்டு ஒன்றின் கொள்வனவு விலை ரூபாய் 30 ஆகும். வருடம் ஒன்றில் 300 நாட்கள். இப்போ இது வந்து 30 நாட்கள் கொண்ட ஒரு தரவு. ஆனால் நாங்கள் 300 நாட்களுக்கு இதை வச்சு கொண்டு எதிர்ப்பு கூற போகிறோம். வருடம் ஒன்றில் 300 நாட்கள் 3 விவசாயிகளிடமிருந்தும் பயிற்றங்கட்டுக்களை சேகரிப்பு நிலையத்தினால் கொள்வனவு செய்யப்பட்டால் விவசாயி ஒருவருக்கு கிடைக்கும் வருட வருமானம் யாது? அந்த பயிற்றங்கண்டை உற்பத்தி செய்து கொடுக்குறவருக்கு எவ்வளவு காசு கிடைக்கும் ஒருவருக்கு? ஏன்னா இது 3 விவசாயிகள் தொடர்பான கதை. ஒருவருக்கு எவ்வளவு காசு கிடைக்கும் அப்படின்றதான் கதை. அப்போ முதல்ல கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த அவற்றை போகிற போக்கே உங்களுக்கு விளங்குது. இடையை கண்டு கிட்டிய முழு எண்ணில் இடை காணணும். கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி, அதாவது என்ன சார் கூட்டம் கூட்டம்னு சொல்கிறீங்க, எனக்கு அது விளங்கலைண்டா. இப்போ இதில் ஒரு 5 நாள் இருக்குது தானேடா, நாட்களின் எண்ணிக்கை 5. இந்த 5 நாளும் ஒரே அளவான பயிற்றங்கட்டுக்கள் கொண்டு வரப்பட்டதா?
எல்லா நாளுமே 37 பயிற்றுங்கட்டுகள் கொண்டு வரப்பட்ட நாள் மட்டும்தானா இது என்றதுதான் உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி. இல்லை, சில நாட்கள் 36 கொண்டு வந்திருக்கலாம், சில நாட்கள் 38 கொண்டு வந்திருக்கலாம், சில நாட்கள் 37 கொண்டு வந்திருக்கலாம். அப்போ இந்த 5 நாளுமே ஒன்றா இருக்குது. ஏனென்றால் அது அந்த ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்கிற நாடு. இதிலிருந்து இதுக்கு வரையான அந்த இடைப்பட்ட தரவுகள் எல்லாத்தையும் ஒரே கூட்டமாக மாற்றிருக்கு. இந்த வகுப்பா இடை வர்ற தரவுகள் எல்லாத்தையுமே கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதின்னு சொல்றது இல்லை. கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த இடை காண்றதுக்கு நாங்கள் ரெண்டு வழியை கையாளலாம். ஒன்று FX முறை என்றது, அதாவது மொத்தமாக எத்தனை பயிற்றங்கட்டுகள் கொண்டு வரப்பட்டிருக்கும் அப்படின்றதை காண்றதன் மூலம் இந்த கணக்கை செய்கிறது FX முறை என்றது. இல்லைன்னா ரெண்டாவது மெத்தட் நாங்கள் பயன்படுத்துறது FD முறை. உத்தேசமாக நாங்கள் ஒரு இடையை எடுக்கிறது, அந்த எடுத்த இடையை வச்சுக்கொண்டு இந்த கணக்கை செய்கிறது. உத்தேச இடையை வச்சுக்கொண்டு, உத்தேச இடையை வச்சு செய்யணும்னா 5 கோலம் இருக்கிற அட்டவணை அடிக்கணும். மிக இலகு புள்ளி, நாங்கள் அடிக்கடி கதைச்சு கதைச்சு அது பழகி போயிட்டு அவ்வளோத்துக்கு நாங்கள் அந்த கணக்குகள் செஞ்சுருக்கிறோம். 5 கோலம் இருக்கிற அட்டவணை. நீங்கள் இதை மாதிரியான பயிற்சி செய்யணும்னா இப்போ பாஸ் பேப்பரில் இருக்கிற கேள்வியே நீங்கள் எடுத்து செய்யலாம். ஏன்னா இது 10ஆம் ஆண்டோட சரி, 11ஆம் ஆண்டுக்கு திரும்ப இது ஒன்றும் புதுசாக படிக்க போகிறது இல்லை, படித்ததும் இல்லை, படிக்க போகிறதும் இல்லை. 10ஆம் ஆண்டோட சரி. இந்த கணக்கில் எனக்கு இன்னும் சில கணக்குகளை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா பாஸ் பேப்பர் கேள்வி செஞ்சால் போதும். 5 கோலம் இருக்கிற அட்டவணை அடிங்கோ. அந்த தலையங்கங்கள்லேயும் ஒரு ஓர்டரை பின்பற்றும் கூட, அந்த தலையங்கத்துலேயும் ஒரு ஓர்டரை பின்பற்றிங்கன்னா உங்களுக்கு கணக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் பொருத்தமானதாக இருக்கும். ஏன்னா ஒரு அட்டவணையோட ஒரு அட்டவணை தொடர்பட்டதாக இருக்கும். முதலாவது வகுப்பாயிடை அங்கே இருக்கிறது. ஆனால் அங்கே ரெண்டாவதாக இருக்கிறது மீடுரன். மீடுரன் ரெண்டாவதாக போட்டோம்னா கணக்கு கஷ்டமாயிடும். வகுப்பாயிடையிலேருந்து நாங்கள் நடுப்பெருமானம் எடுப்போம். நடுப்பெருமானம்னா நாங்கள் வகுப்பில் ஆறு படி எடுப்போம்ன்ற மாதிரி எடுப்போம். நடுப்பெருமானத்தை எக்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே எக்ஸுக்கும் சம்பந்தம் இல்லை. அடுத்தது இந்த நடுப்பெருமானத்தில் ஒரு ஆளை உத்தேச இடையா எடுத்து அதில் விலகல் எடுப்போம். விலகலை நாங்கள் வந்து டி என்று சொல்ல போகிறோம். அடுத்தது இப்போ தான் அந்த மீடுரன், அங்கே இருந்த மீடுரன், அதாவது நாட்களின் எண்ணிக்கை இங்கே தான் வரப்போகுது. இந்த ரெண்டையும் பெருக்கி போடுறதால FD கோலம். ரைட், ஓகே. இங்கே நான் இது வருவோம். நாளொன்றில் விற்பனை செய்யப்பட்ட பயிற்றங்கட்டுக்கள் இந்த எண்ணிக்கை 30 தொடக்கம் 32, 32 தொடக்கம் இல்லை, ஒரு சின்ன இடைவெளி வருது. ஏனெண்டா இது ஒரு பின்னகத்தரவு தானே. ஸோ அவை அந்த பின்னகத்தரவு இந்த அந்த ஐடியாவை பின்பற்றிருக்கோம். ஒரு சின்ன இடைவெளி விட்டு என்ன 32க்கு பிறகு 33 தான் வரப்போகுது. எண்ணிக்கை தொடர்பான தரவு, அதனாடி கட்டாயம் முழு எண்ணில் மட்டும்தான் வரும். அதனாடி என்ன செய்யிருக்கோம், ஒரு இடைவெளி விட்டு 33 தொடக்கம் 35 அந்த மாதிரி பின்பற்றிருக்கேன். பாருங்க, 33 தொடக்கம் 35, 36 தொடக்கம் 38, 39 தொடக்கம் 41, 42 தொடக்கம் 44, 45 தொடக்கம் 47, 48 தொடக்கம் 50. மிக கூடிய தடவை 50 சொன்னான், ஞாபகம் இருக்குது. ஓ 50, ரைட், ஓகே. சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்ன பிள்ளை, இந்த வகுப்பு இந்த பருமன் சைஸ், ஒரு வகுப்பு இருக்குது தானே. இப்போ ஒரு வகுப்பு எடுத்து எல்லா வகுப்புமே அளவில் சமனான வகுப்பு. வகுப்பு இந்த பருமன் யாது? இந்த வகுப்பு இந்த பருமன் எடுப்போமன், இந்த வகுப்பு எடுப்போமன், இந்த வகுப்புல எந்தெந்த தரவுகள் இருக்கும் என்னங்க? 30 இருக்கலாமா? சரி, உங்களுக்கு அது குழப்பம்னா வேறு இடையில இருக்கிற ஒரு வகுப்பு எடுப்போம், 33 என்ற வகுப்பு எடுப்போம். சரி, இந்த வகுப்புல எந்தெந்த தரவுகள் இருக்கும்? 33 இருக்கலாம், 34 இருக்கலாம், 35 இருக்கலாம். அப்போ எத்தனை தரவுகளை நாங்கள் அடக்கலாம் ஒரு வகுப்புக்குள்ள? 3 தரவுகளை அடக்கலாம். அப்போ வகுப்பு இந்த பருமன் எத்தனையடா? 3. அப்போ இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில், அதாவது ஒரு சின்ன இடைவெளி விட்டு போகிற சந்தர்ப்பத்தில் மேலெல்லைக்கும் கீழெல்லைக்கும் இடையில இருக்கிற இடைவெளியோட ஒன்றை கூட்டணும். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் கரைச்சல் வேண்டாம் பிள்ளைகள். நான் உங்களுக்கு ஈஸியாகவே வகுப்பு இந்த பருமனை சொல்லித்தர்ற மெத்தட்டை உங்களுக்கு இப்போவும் சொல்லித்தர்றேன். இது 33ல் துவங்குது, அடுத்த வகுப்பு 36ல் தான் துவங்குது. அப்போ 33ல் இந்த வகுப்பு துவங்குது, அடுத்த வகுப்பு 36ல் தான் துவங்குதுன்னா இந்த இடைவெளியை பாருங்க. எப்போவுமே பொருத்தமாக இருக்கும். அது தொடர் தரவுக்கு ஏற்ற மாதிரி வந்தாலும் சரி, பின்னகத்தரவுக்கு ஏற்ற மாதிரி வந்தாலும் சரி, தொடர்ச்சியாக வந்தாலும் சரி, இடைவெளி விட்டு வந்தாலும் சரி, நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வகுப்பு இந்த பருமன் வந்துடும். எப்போ வகுப்பு இந்த பருமன் என்ன பிள்ளை? 36லேருந்து 33 கழிச்சா 3. ஆனால் எனக்கு தேவைப்பட போது எங்களுக்கு நடுப்பருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது பிள்ளைகள். ஒன்று, ரெண்டையும் கூட்டிட்டு ரெண்டால பிரிக்கலாம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் என்ன நம்பர் இருக்குது அதான விளக்கம். இல்லைன்னா இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற இடைவெளி, மேலெல்லைக்கும் கீழெல்லைக்கும் இடையில இருக்கிற இடைவெளி, இது வகுப்பாயிருந்து பருமன் கிடையாது. மேலெல்லைக்கும் கீழெல்லைக்கும் இடையில இருக்கிற இடைவெளி 2, அந்த ரெண்டை ரெண்டால பிரிச்சா 1. ஸோ மேலே கீழெல்லையோட ஒன்றை கூட்டினா நடுவுக்கு வரும், திரும்ப ஒன்றை கூட்டினா பின்னுக்கு போகும். முன்னெல்லை, அதாவது கீழெல்லையோட ஒன்றை கூட்டி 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 நடுப்பருமானத்தை போட்டு கொண்டு போகலாம். வகுப்பாயிருந்து பருமன் சமனாக இருந்தால் அதே முறைக்கா செக் பண்ணணும். எல்லா இடத்துலையும் முறை அளவு உண்டு. ஓம், எல்லா இடத்துலையும் முறை அளவு. அப்போ 31, 34, 37, 40, 43, 46, 49. அதாவது விளக்கம் என்னண்டாடா, இப்போ 39 தொடக்க 41 வரைக்கும் ஒரு நம்பர் இத்தனை தரவுகள் இத்தனை நாட்கள் வந்தேன்னு சொல்வது தானே. அதை 39 என்று எடுக்கிறதா, 41 என்று எடுக்கிறதா, இல்லை 40 என்று எடுக்கிறதாண்டா, கீழேயும் இல்லாமல் மேலேயும் இல்லாமல் நடுவில் இருக்கிறத எடுக்கிறோம். இதில் ஒரு உத்தேச எடை எடுக்கணும். பொருத்தமானது 40. ஏன்னா மேலே 3 வகுப்பு, கீழே 3 வகுப்பு. உத்தேச எடைக்கு ஒரு இப்படி பாக்ஸ் பண்ணுறது இன்னும் பொருத்தம். ஸோ இதில் விலகலை. 43 கட்டுகள் கொண்டு வந்த ஒவ்வொரு நாளும் நான் எதிர்பார்க்கிறது ஒரு நாளுக்கு 40 கட்டுகள். அதை விட 43 கட்டுக்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட 3 கட்டுக்கள் கூட கொண்டு வந்திருக்கிறோம். 46 கட்டுக்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட 6 கட்டுக்கள் கூடுதலாக கொண்டு வந்திருக்கிறோம். 49 கட்டுக்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு நாளும் 9 கட்டுக்கள் கூடுதலாக கொண்டு வந்திருக்கிறோம். 37 கட்டுக்கள் கொண்டு வந்த ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட 3 கட்டுக்கள் குறைவாக இருக்கு, 6 கட்டுக்கள் குறைவாக இருக்கு. 40லேருந்து பார்க்கணும் பிள்ளைகள, 6 கட்டுக்கள் குறைவாக இருக்கு, இது வந்து 9 கட்டுக்கள் குறைவாக இருக்கு. சரி, மீடரன் அங்கே இருக்கிறது தானே, 1 2 5 10. ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானமாக எடுத்தது நல்லதாக போச்சு. அதுக்காண்டி ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானம் தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு அர்த்தம் இல்லை பிள்ளைய. மொத்தமாக கூட்டினா 30 தரவுகள், ஏற்கனவே இருக்கா நாங்கள் கூட்டி பார்த்துட்டோம். மொத்தமாக கூட்டினா 30 தரவுகள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த 9 தரவுகள் 9 கட்டுக்கள் குறைவாக ஒரு நாள் தான் நடந்திருக்கு. ஸோ நான் எதிர்பார்க்கிற டோட்டல் ஒன்று இருக்குது தானே பிள்ளைகள், 30 நாளுக்கும் 40 படி நான் எதிர்பார்த்தேன்னா 1200 கட்டுக்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்பில் கொஞ்சம் விலகும். ஏண்டா ஒரு சில நாள் குறைவாக வந்திருக்கு, ஒரு சில நாள் கூட வந்திருக்கு. சரி, அந்த விலகிறத மட்டும் பார்க்குறோம். அதுதான் இந்த FD சய 9 படி. இதெல்லாம் நீங்கள் எழுத தேவையில்லை, நான் உங்களோட விளக்கத்துக்காண்டி சொன்னான் பிள்ளைகளா. அந்த பாடத்தையும் ஒரு லைட்டாக ஞாபகம் ஊட்டல் மாதிரி. சய 9 படி, அதாவது 9 கட்டுக்கள் குறைவாக ஒரு நாள். அப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு அந்த 1200ல 9 கட்டு அந்த ஒரு நாளால் குறையும். 6 கட்டுக்கள் குறைவாக 2 நாட்கள். ஸோ அந்த 2 நாட்களும் நான் எதிர்பார்த்ததில் 12 கட்டுக்கள் குறையும். 3 கட்டுக்கள் வீதம் 5 நாட்கள் குறைவாக கொண்டு வரப்பட்டது. நான் எதிர்பார்த்தது 40, 37 கட்டுக்கள் 3 நாள் கொண்டு 5 நாள் கொண்டு வந்திருக்கு. அதில் 3 3 ஷார்ட்டேஜ் ஆகுது. 3 படி 5 நாள் ஷார்ட் ஆகுது. அப்போ மொத்தமாக எத்தனைடா? 15 கட்டுக்கள் குறைவாகும். இது நான் எதிர்பார்த்ததில் எந்த விலகலையும் தராது. ஏனெண்டா நான் எதிர்பார்த்த கட்டுக்கள் வந்த நாட்கள். சரி, இந்த 3 கட்டுக்கள் படி 8 நாள் அதிகமாக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இதில் 24 கட்டுக்கள் எதிர்பார்த்ததை விட கூடவா வரும். இதில் 18 கட்டுக்கள் கூடவா வரும். இதில் 9 கட்டுக்கள் கூடவா இருக்கும். இதுவும் வெட்ட எலிமெண்ட்டாக வெட்டலாம், வெட்டுறது கொண்டு இல்லை வருது இல்லை. ஸோ மறைய தனியாக கூட்டுவோம், நேர தனியாக கூட்டுவோம். மொத்தமாக இந்த டி குளத்தை கூட்டணும். மொத்தமாக எவ்வளோ விலகுதுன்னு பார்க்கணும். ஒரே குறி கூட்டுப்படம் அதே குறி விடைக்கு வரும். அதனால தான் கூட்டுறேன் தனியாக. கூட்டினா இது 9 11 16 6 போட்டு ஒரு மிச்சம் 3 36 வரும். மறை 36. இவரை கூட்டுவோம். 12 21 1 போட்டு 2 மிச்சம் 4 5 51 வரும். நேர் 51. ரைட், இவர் ரெண்டு பேரையும் கூட்டுவோம்டா. மறை 36 நேர் 51, ரெண்டு பேரும் வேறு வேறு குறி. பெருசுலேருந்து தான் சின்னன் கழிவிடும். 51லேருந்து தான் 36 கழிப்போம். 51லேருந்து 36 கழிச்சா 1லேருந்து 6 போவா, கடன் எடுத்தால் 11, 11லேருந்து 6 போனால் 5, கடன் கொடுத்ததால 4, 15 வரும். ஸோ இதில் எவ்வளோ விலகுது? நான் எதிர்பார்த்ததை விட ஒரு 15 கட்டுக்கள் கூட வந்திருக்கு. நாங்கள் எதிர்பார்த்தது 1200 சுமார் பெருக்கி பார்த்து நான். அப்போ மொத்தமாக எத்தனை கட்டுக்கள் வந்திருக்கலாம்?
1215. FX முறையில் செஞ்சாக்களுக்கு 1215 விடையாக வரும். FX முறையில் செய்கிறாக்களுக்கு. நம்ம FD முறையில் செய்கிற நாடி சின்ன ஒரு நம்பர் தான் வரப்போகுது. அப்போ டோட்டலில் ஒரு 15 கட்டுக்கள் அதிகமாக வந்திருக்கு 30 நாளுக்கும் சேர்த்து. ஸோ இடை சமன், நம்ம இடை எடுக்கணும். நாங்கள் எதிர்பார்த்து வச்சுக்க உத்தேச இடை 40 படி, இந்த சதுரம் போட்டு வச்சுக்கோ, 40 படி நாங்கள் எதிர்பார்த்து வச்சுக்க உத்தேச இடை. உத்தேச இடை சூத்திரம் இருக்க பிள்ளைகள், சூத்திரம் தேவையண்டு இல்லை. உத்தேச இடை சக விலகலிடை. உத்தேச இடை நேரடியாக தெரியும், அதை ஏ என்று சொல்லுவோம். அதெல்லாம் சூத்திரம் மாதிரியெல்லாம் இருக்கு, அதுக்கான சூத்திரம் இல்லை. அதுக்கு பேர் சிக்மா FD, அதாவது FD கொளத்துந்த கூட்டுத்தொகையின் கீழ் எஃப் கொளத்துந்த கூட்டுத்தொகை, அதாவது விலகலிடையை கண்டு கூட்டும். அப்புறம் இதில் பகுதி எண் சமநிலை போமசி அந்த வேலைக்கு போகவில்லை. இது எண் கணிதமாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் சொல்கிறேன்னா 40, இது 15 கூடவா இருக்குது. இந்த 15 எத்தனை நாளுக்கும் சேர்த்து கூடவா இருக்குன்னா 30 நாள்லேயும் கூடவா இருக்குது. சில பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னா இது பகுதி எண் ஒன்றெண்டு எடுத்து என்ன செய்யுது, 30 30ஆல் பெருக்கி 1200 சக 15 1215 டோட்டலாக வந்த கட்டுக்கள் இந்த எண்ணிக்கையை கண்டு போக ரை பண்ணது தேவையில்லைடா. இது எண்கணிதம். இதை தனியாக சுருக்கு, இதை தனியாக பிரிக்க முடியாட்டியும் பிரி தசமண்ணுக்கு மாற்று. பிரிப்பமன் 15 30ஆல் பிரிக்கணும். பட் உங்களுக்கு வெட்ட தெரியும், வெட்டினா டக்குண்டு அரையண்டு வந்துடும். ஆனால் நான் வெட்டாமல் செய்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு எப்பவும் பிரிக்கவும் தெரியணுமெண்டு. சில நம்பர் 30ஆல் பிரிக்க முடியாத நம்பராகவும் பெறலாம். 1ல் 30 இல்லை, 15 சேர்த்து பார்க்குறேன், 15லேயும் 30 இல்லை. தசந்தாண்டிக தசம் 10 ஒன்றுக்களாக பார்த்தா 150 10 ஒன்றுக்கள், அதில் 30 இருக்குது. சரியாக 5 முறை 150 கழிச்சா 0. ஸோ என்னென்று வரப்போகுது? ப்ளஸ் இன்டு ப்ளஸ், நேர் இன்டு நேர், நேர் 0.5. 40 0.5 கூட்டினா 40.5. அதில் சொல்லியிருக்கு கிட்டிய முழு எண்ணில் கண்டு அந்த ஒரு நாளில் கொண்டு வரப்பட்ட கட்டுக்கள், அதாவது என்ன கட்டுக்கள், அது என்ன கட்டுக்கள், பயிற்றங்கட்டுக்கள். பயிற்ற கட்டுக்கள் எண்ணிக்கை கிட்டிய முழு எண்ணில் கண்டு. இதெல்லாம் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வைக்கணும் பிள்ளைகள். ஒரு கேள்வி பேப்பரை பார்க்கும்போது என்னென்ன விஷயம் முக்கியம், நான் வாசிக்கிறது இதெல்லாம் முக்கியமான விஷயம்னா அதை கோடு போட்டு வைக்கணும். கிட்டிய முழு எண்ணில் கண்டப்ப முழு எண்ணில் கண்டணும், மட்டம் தட்டணும். மட்டம் தட்டினா கடைசி எண் 5 இருக்கிறதால முதலாம் இதில் 1 கூடும். ஸோ 41 கட்டுக்கள் சராசரியாக ஒரு நாளில் கொண்டு வரப்பட்டிருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்ன முடியலை, கிட்டிய முழு எண்ணில் காண்க, அவ்வளவுதான் செஞ்சிருக்கிறோம். கட்டு ஒன்றின் கொள்வனவுக்காக ரூபா 30 ஆகும். இந்த கட்டை வந்து இந்த வியாபாரி இல்லை, விவசாயிகளிடமிருந்து பெற்றுக்கொள்றது எப்படி என்றால் 30 ரூபாய்க்கு அந்த நிறுவனம் பெற்றுக்கொள்ளுது. 300 நாட்களும் 3 விவசாயிகளிடமிருந்து பயிற்றங்கன்றுகள் சேகரிப்பு நிலையத்தில் கொள்வனவு செய்யப்பட்டால் விவசாயி ஒருவருக்கு கிடைக்கும் வருட வருமானம். வருடத்தில் 300 நாட்கள் தான் இவியல்கிட்டேருந்து கட்டுக்கள் கொள்வனவு செய்யும் 365 நாள் என்ன, அதில் 300 நாட்கள் தான் பயிற்றங்கட்டுக்கள் கொள்வனவு செய்யப்பட்டால் ஒரு விவசாயிக்கு கிடைக்கும் வருட வருமானம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம் பிள்ளைகள். என்ன செய்யலாம்? மொத்தமாக கொள்வனவு செய்த பயிற்றக்கட்டுக்கள் இந்த எண்ணிக்கையை காணலாம். 41 படி 300 நாட்களும் கொள்வனவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ 41 படி 300 நாட்களும் கொள்வனவு செய்யப்பட்ட பயிற்றங்கண்டுகள் இந்த எண்ணிக்கையை கண்டு ஒரு பயிற்றங்கண்டுக்கு 30 ரூபா படி கொடுக்குறாங்கன்னா இவ்வளவு பயிற்றங்கண்டுக்கும் எவ்வளவுன்னு கண்டு இந்தளவு தொகையும் எவ்வளவு பேருக்கு வரும் பிள்ளை? இந்த தொகை மொத்தமாக கிடைத்த வருமானம். ஆனால் இந்த மொத்த பயிற்றங்கண்டுகளையும் எத்தனை விவசாயிகள் சேர்ந்து கொண்டு வந்தவ? அந்த மேலே தான் இருக்கு. 3 விவசாயிகள் தான் இந்த பயிற்றங்கட்டுக்களை கொண்டு வந்தவ. அப்போ ஒரு விவசாயிக்கு எவ்வளவு கிடைக்கும்ன்றதை காண்றதுக்கு மூன்றால பிரிக்கணும். கொஞ்சம் ஈஸியாக இருக்க வேண்டாம், இதில் வெட்டுறதுக்கு கொஞ்சம் வரும். அதனால தான் நான் இதில் ஒரே கோவையாக போட்டேன். அப்போ ஒரு விவசாயிக்கு கிடைக்கும் வருட வருமானம் நான் நேரடியாக வந்துட்டேன். வெட்டக்கூடியதை வெட்டினா இதில் 10 முறை. ரைட், வேறு என்னடா 1 2 3 0 41 மூன்றால் பெருக்கினா சரி 3 12. ஸோ ஒரு விவசாயிக்கு கிடைக்கும் வருட வருமானம் எவ்வளோவா இருக்க போகுது? ரூபா 123,000 இல்லாட்டி 1,23,000. இடைகான்ற ப்ரொசீஜருக்கே எங்களுக்கு வழக்கம் போலவே 5 மார்க்ஸும் கிடைக்கும். சரிதானே? இடைகான்ற அந்த திட்டத்துக்குள்ளேயே எங்களுக்கு 5 மார்க்ஸ் கிடைக்கும். நடுப்பெருமானம் குளம் முழுமையாக சரியா இருக்காது, ஒரு பிழை தவிர்த்து கொள்ளலாம்னு சொல்லுவாங்க. ஒரு பிழை அப்படி பிழை விட மாட்டீங்க, அதுக்கு ஒரு மார்க்ஸ். விலகல் குளத்துக்கு ஒரு மார்க்ஸ், FD குளத்துக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு இந்த இடைகான்றதுக்கு வருவீங்க. அந்த இடைகான்ற இடத்துல இந்த இடத்துல 6 மார்க்ஸ் கொடுப்போம் பிள்ளைகள். ஏனெண்டா இந்த இதுக்கு இந்தியாவில் பெரிய அளவில் மார்க்ஸ் கொடுக்கல, அதுக்காண்டி சிக்மா FDயை காண்றதுக்கும் ஒரு மார்க்ஸை கொடுங்க. இதில் பிரிக்கோணம் 15 இந்த கோவை இந்த 40 ப்ளஸ் இந்த இடத்துக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். பிறகு இறுதி விடையை நீங்கள் மட்டம் தட்டி 41 காட்டுறதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக 6 மார்க்ஸ் இடை காண்றதுக்கு வழங்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஏண்டா இதுக்கு பெரிய கஷ்டம் இல்லாத நாடி. இதில் 300ஆல் பெருக்கோணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி அதை 30ஆல் பெருக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை வந்ததை 3ஆல் பிரிக்கணும். நீங்கள் தனித்தனியாக செஞ்சுருந்தாலும் அந்தந்த மார்க்ஸ் கிடைக்கும். இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸுமா மொத்தமாக 10க்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்றத போடுங்க.